ஒரு சிறிய கிராமத்தின் வெளியே மரங்களால் சூழப்பட்ட ஒரு பழைய அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனைக்கு யாரும் அருகே செல்வதில்லை. கதவுகள் பழுதடைந்திருந்தன. ஆனால் அங்கு ஒவ்வொரு இரவும் ஒரு அதிசயம் நடந்தது. மாலை இருளாகும்போது அந்த அரண்மனையிலிருந்து மெதுவாக ஒரு இனிமையான பாடல் கேட்டது. மெல்லிசையாக காற்றில் மிதந்தது போல அந்த குரல் பரவியது. கிராமத்தில் குழந்தைகள் அதைக் கேட்டால் பயந்து விடுவார்கள். அது பேயின் குரல் என்று நினைத்து தங்கள் வீடுகளில் போர்வையில் மூடி படுத்துக் கொள்வார்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ரகசியம் இருக்கிறது குழந்தைகளே. அந்த பாடல் பயமுறுத்துவதற்காக இல்லை. அது அன்புடன் பாடப்பட்டது. அந்த அரண்மனையில் இருந்தது ஒரு சிறந்த பாடகர். அவன் குரல் மலைகளையும் நதிகளையும் மகிழச் செய்தது. ஆனால் காலம் கடந்து மக்கள் அவனை மறந்துவிட்டார்கள். அரண்மனை வெறிச்சோடியது. ஆனால் அவன் இசை மறையவில்லை. அவனது ஆன்மா அங்கேயே இருந்து ஒவ்வொரு இரவிலும் தனது பிரியமான பாடல்களை பாடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் சில ஆர்வமுள்ள குழந்தைகள் அந்த குரலின் உண்மையை அறிய தீர்மானித்தார்கள். அவர்கள் மெதுவாக அரண்மனையின் வாசலை தள்ளினர். ஒளியில்லாத அந்த அறைகளில் அவர்கள் கேட்கும் அந்த இனிமையான குரல் இன்னும் ஒலித்துக் கொண்டிருந்தது. அவர்கள் பார்த்தார்கள், ஒரு நிழல். ஆனால் அந்த நிழல் பயமுறுத்துவதற்காக இல்லை. அது ஒரு இசைப்பேய். அவனது முகத்தில் அமைதி, கையில் ஒரு பழைய பாடல் புத்தகம். பக்கங்கள் தானாக திறந்தன. காற்றோடு அவன் குரல் கலந்தது. அந்த நேரத்தில் குழந்தைகள் பயத்தை மறந்து மகிழ்ந்தனர். அவர்கள் அவன் இசையை கேட்டு நெகிழ்ந்தார்கள். அந்த நாள் முதல் குழந்தைகள் ஒவ்வொரு மாலையும் அந்த அரண்மனைக்குச் சென்று அமர்ந்தார்கள். பேய் பாடும் பாடல்கள் அவர் மனதில் அமைதியை பரவியது. இவ்வாறு அந்த அரண்மனை மீண்டும் சிரிப்பாலும் பாடலாலும் நிறைந்தது. குழந்தைகள் கற்றுக்கொண்டார்கள், உண்மையான திறமை ஒருபோதும் மறையாது. அது நினைவுகளிலும் குரல்களிலும் இதயங்களிலும் எப்போதும் வாழ்கிறதென்று. அதனால் குழந்தைகளே, எளிதில் திறமை இருந்தால் அதை அன்புடன் வளர்த்து கொள்ளுங்கள். அது வாழ்நாளை தாண்டியும் உலகில் ஒளி வீசும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை லைக் செய்து, கமெண்ட் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யவும்.